9 நாளும் இந்த ஒரு வார்த்தையை உச்சரித்து இதுவரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்படி பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் நினைத்தது என்னென்ன விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கண்டிப்பாக நினைத்த காரியம் நிறைவேற்றும் 9 நாட்கள் ஆஷாட நவராத்திரி வாராகி அன்னையை வழிபாடு செய்வதற்கான அற்புதமான நாள். இந்த அற்புதமான நாள் 9 நாளும் இந்த ஒரு வார்த்தையை உச்சரிக்க அசந்தே போயிடுவீங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. நவராத்திரி அப்படின்னாலே அது அம்பாளின் வழிபாட்டிற்குரிய மிக மிக முக்கியமான ஒரு காலம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அம்பிகையின் மனதை குளிர வைத்து அம்பிகையோட அருளை பெறுவதற்கு ஏற்ற காலமாக இந்த நவராத்திரி பார்க்கப்படுது. ஆனி மாதத்தில் வரும் ஆஷாட நவராத்திரி துன்பங்களை போக்கும் நவராத்திரியாகவும் வாராகி அம்மனின் அருளை பெறுவதற்குரிய காலமாகவும் போற்றப்படுது. ஆஷாட நவராத்திரி காலத்துல ஒரே ஒரு நாள் அன்னையை நினைத்து விரதமிருந்து நம்ம வழிபட்டாலும் 10 நாட்கள் விரதம் இருந்து வழிபட்டதற்கான பலனை நம்ம முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னும், இந்த 9 நாட்களும் இந்த ஒரு வார்த்தையை நம்ம உச்சரித்துக்கிட்டே வர வர 9 நாட்கள் முடிவதற்குள் நிச்சயமாக நம்ம நினைத்தது நடந்தே தீரும் அப்படின்னும், அந்த நவராத்திரி காலம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஜூன் 26ஆம் தேதி துவங்கி ஜூலை மாதம் 4ஆம் தேதி முடிவடையுது. அதாவது ஜூன் 26ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த ஆஷாட நவராத்திரி 2025ஆம் வருடம் துவங்கி ஜூலை மாதம் 4ஆம் தேதி முடிவடையுது. இந்த அற்புதமான ஆஷாட நவராத்திரி வாராகி அன்னையை வழிபாடு செய்வதற்கு அற்புதமான நாளாக சொல்லப்படும் இந்த 9 நாட்களும் இந்த ஒரு வார்த்தையை நம்ம உச்சரித்துக்கிட்டே இருக்கலாம்.